வணக்கம், நான் உங்க Dr Dhanasekhar பேசுறேன். ஞாபக சக்தியை பத்தி ஒரு முக்கியமான விஷயம், அதாவது ஒரு முக்கியமான எபிசோட் பண்ணணும்னு ரொம்ப நாளா நானே யோசிச்சு மறந்து போயிட்டேன். அதனாலதான் ஞாபக சக்தி பத்தி இன்னைக்கு பண்ணணும்னு ஞாபகம் வந்துச்சு. என்னடா டாக்டர் முடிச்சு மேல முடிச்சு போறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மெமரியை பொறுத்த வரைக்கும் மெடிக்கலா ரொம்ப சிம்பிளா பிரிஞ்சிருவோம். ஷார்ட் டேர்ம் மெமரி மற்றும் லாங் டேர்ம் மெமரி அப்படின்னு சொல்லுவோம். ஒரு உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, ஷார்ட் டேர்ம் மெமரியில ஒரு பொருளை பார்த்த உடனே டக்குன்னு அதோட கோர்வையா வரக்கூடிய பல விஷயங்கள் மற்றும் உங்க மனசுல இருக்கக்கூடிய ஏற்கனவே பதிவுகள் இதெல்லாம் சேர்த்து உடனே உங்க நினைவுக்கு வர்றது தான் short term memory. Long term மெமரின்றது என்னன்னு பாத்தீங்கன்னா, பல ஆண்டு காலத்துக்கு முன்னாடி பார்க்கக்கூடிய விஷயங்கள், நாட்கள் வருடங்களுக்கு முன்னாடி பார்க்க வேண்டிய விஷயங்கள்லாம் டக்குன்னு ஞாபகம் வர்றது லாங் டேர்ம் மெமரி. ஒரு உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, ஒரு மனுஷன் தன்னுடைய ஆயுள் காலத்துல கிட்டத்தட்ட 1,00,000 பேரை பாக்குறான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ அந்த 1,00,000 பேரோட முகத்தையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கிறோமான்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஆமான்னு தான் சொல்லுவேன். அதுக்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்க மைண்ட்ல இருக்கக்கூடிய மெமரி ப்ராசஸிங் ஏரியாவை முக்கியமா நிறைய விஷயங்களை கிளட்டர் பண்ணி வச்சுக்காம மெமரியை அதிகமாகவும் நல்லா வச்சுக்கூடிய முக்கியமான விஷயம் எது தெரியுங்களா? ஸ்லீப் தான். ஏன் இந்த ஸ்லீப் முக்கியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு மனுஷனுக்கு தேவையான 8ல இருந்து 10 மணி நேரம் தூக்கம் இரவுல கிடைக்கிறப்போ, உங்க கம்ப்யூட்டரை நீங்க எப்படி ஆஃப் பண்ணி வச்சுட்டு அதை ரெஸ்ட் எடுத்துட்டு காலையில சுறுசுறுப்பா வேலை செய்யுதோ அந்த மாதிரி செய்யறதுக்கு முக்கியமான ஒரு விஷயம் தான் இந்த தூக்கம். தூக்கம் இல்லாத மனுஷனுக்கு தான் ஞாபக சக்தி ஃபர்ஸ்ட் வருது. அது நினைப்புல வச்சுக்கோங்க, நம்பர் 1. இது குழந்தைங்களுக்கு மிக மிக அப்ளிகபிள். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நிறைய குழந்தைங்க விடிகால தூங்குறாங்க, எல்லாரும் எழுந்திரிச்ச பிறகு எழுந்துக்கிறாங்க. இது வந்து சரியான தூக்க முறை கிடையாது. இந்த மாதிரி தூங்குறதுனால மெமரி வந்து அதிகப்படியா பாதிக்குதுன்னு அறிவியல் ஆராய்ச்சிகள் மட்டும் இல்லாம அனுபவத்துல நானும் நிறைய தெரிஞ்சிட்டு இருக்கேன். ஸோ தயவு செய்து மறக்காதீங்க. ரெண்டாவது விஷயம் மெமரிக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கிறப்போ வாய்ப்பாடுன்னு ஒண்ணு சொல்லி கொடுப்பாங்க. வாய்ப்பாடுக்கு எவ்வளவு அர்த்தங்கள் இருக்குன்றது இப்பதான் தெரியுது. வாய்ப்பாடு அப்படின்னா வாய்ப்பாடுற பாட்டு பிளஸ் வாய்ப்படுற பாட்டையும் சொல்றதுனால தான் வாய்ப்பாடு. ஒரே விஷயத்த மறுபடியும் மறுபடியும் திரும்ப திரும்ப சொல்றதுனால உங்க மெமரி ப்ராசஸிங் பெட்டர் ஆகுது. இதுதான் வாய்ப்பாடுன்னு சொல்றாங்க. கோவில் அர்ச்சகர் ஸ்லோகத்தை மறுபடியும் மறுபடியும் தவறாம எப்படி சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, ரெப்படிஷன் சொல்லக்கூடிய இந்த மெமரி லேர்னிங் ப்ராசஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். மூன்றாவது விஷயம், மெமரி இம்ப்ரூவ் பண்றதுக்கு நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, கான்சென்ட்ரேஷன். ஃபோக்கஸ் அதிகமா நீங்க எடுத்துக்கக்கூடிய விஷயங்களான தொலைபேசிகள், ஸ்மார்ட் போன்ஸை பத்தி நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. அதை குழந்தைங்களுக்கு மினிமம் 1 மணி நேரம், அதாவது மேக்சிமம் 2 மணி நேரம் பயன்படுத்தினாங்கன்னா பரவாயில்ல. புத்தகத்துக்கு போறது சில சமயம் பாத்தீங்கன்னா பெஸ்ட் மெத்தட்னு என் மனசுக்கு படுது. நாலாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சரியான உணவு, பேலன்ஸ் ஃபுட் ரொம்ப ரொம்ப முக்கியம். உணவுல எப்பப்பெல்லாம் பேலன்ஸ் மாறுதோ அப்பெல்லாம் குழந்தைங்களுக்கு மெமரி பிரச்சனை வந்துருது. அஞ்சாவது விஷயம், மெமரி இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய விஷயங்கள்ல வேற என்னெல்லாம் பயன்படுத்தலாம்னு பாத்தீங்கன்னா, ஆரோக்கியமான உணவு முறையில முக்கியமான விஷயம் வேர்க்கடலை மற்றும் அது இல்லாம nuts, fresh fruits and vegetables, வல்லாரை, இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. உங்க டாக்டர் கிட்ட கேட்டுட்டு நீங்க தயவுசெய்து பயன்படுத்துங்க, அது உங்களுக்கு சேருமா இல்லையான்னு. மெமரியை எப்படி நீங்க இம்ப்ரூவ் பண்றீங்க, உங்க குழந்தைங்களுக்கு என்னெல்லாம் பண்றீங்கன்னு கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. சேனலுக்கு தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது SS child care channel. Memory பத்தி சூப்பரான ஒரு எபிசோட். நன்றி, வணக்கம்.